بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي. السلام عليكم ورحمة الله وبركاته. كنيه كرية إلا مولاي الله جل سانه وتعالى الله الذي يرقلاه. نبي الله صلى الله عليه وسلم அவர்களுடைய ஒரு சுண்ணத்தான வழிமுறையை அவர்கள் காட்டி தந்த முறையிலே நடைமுறைப்படுத்துவதற்காக நாம் எல்லாம் இங்கே குழுமி இருக்கிறோம் இந்த நேரத்திலே நபிகள் நாயகம் சல்லல்லாகுலே செல்லமுடைய வலியுறுத்தி சொல்லப்பட்ட இந்த சுண்ணத்தை நம்முடைய சமுதாயத்திலே அதிகமான பேர் அவர்கள் காட்டித்தந்த முறைக்கு மாற்றமாக நடத்தி கொண்டு அதுதான் சுன்னத்து என்கிற ஒரு தோற்றத்தை உண்டாக்கி கொண்டிருப்பதை நம்ம பார்க்குறோம் நபிகள் நாயகம் சல்லல்லா செல்லும் செல்லம் அவர்களுடைய சுன்னத்து என்று ஒன்றை சொல்ல வேண்டுமானால் அந்த காரியமும் அவர்களால் கற்றுத்தரப்பட்டிருக்க வேண்டும் அதை செய்ய வேண்டிய வழிமுறைகளும் அவர்கள் சொன்ன முறையில் அமைந்திருக்க வேண்டும் திருமணம் சுண்ணத்து என்பதே உண்மை அது எப்போது சுண்ணத்தான திருமணமாக ஆகும் என்று சொன்னால் அதை நபிகள் நாயகம் செல்லா செல்லம் எப்படியெல்லாம் சொன்னார்களோ அப்படியெல்லாம் நம்ம செய்கிறோமா அப்போ தான் சுண்ணத்தாக ஆகும் அவங்க செய்யாத முறைகளை செய்தோமையானால் இதை நாம் மட்டும் செய்யலை எல்லாருமே திருமணம் செய்கிறார்கள் முஸ்லீம் அல்லாத எல்லா மதத்துக்காரர்களும் திருமணம் செய்கிறார்கள் அவங்க சுண்ணத்தை நிறைவேற்றினாங்கன்னு சொல்ல முடியுமா கடவுளை இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் கூட திருமணம் செய்கிறார்கள் அவர்கள் சுண்ணத்தை நிறைவேற்றினார்கள் என்று சொல்ல முடியாது அந்த மாதிரி ஒரு காரியமாக நம்முடைய திருமணம் ஆகுமே தவிர எப்போ இது ஒரு சுண்ணத்தாக ஒரு இமாதத்தாக மார்க்கத்தில் நமக்கு நன்மை தரக்கூடியதாக மறுமையில் வெற்றி பெறக்கூடியதாக எப்போ அமையும் என்றால் நம்ம செய்கிற இந்த காரியம் அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹ் செல்லம் எப்படி நமக்கு காட்டி தந்தார்களோ என்ன அறிவுரைகளை சொன்னார்களோ அந்த மாதிரி இருந்தால் தான் அமையும் இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை மாத்திரம் இந்த நேரத்தில் நம்ம உங்களுக்கு சுட்டி காட்டுகிறோம் நபிகள்நாயகம் சல்லாஹ் அலிசல்லம் காட்டி தந்த திருமண சுண்ணத்தில் பிரதானமான முக்கியமான சுண்ணத்தை என்னவென்று சொன்னால் அவங்க சொல்கிறாங்க இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கத்தன் முனா திருமணங்களிலேயே நிறைய பறக்கத்து தரக்கூடிய திருமணம் அதிகமான பறக்கத்து கிடைக்கக்கூடிய திருமணம் எது என்று சொன்னால் குறைந்த செலவிலே செய்கிற திருமணம் நபிகள் நாயகம் செல்லாசலம் சொல்கிறாங்க திருமணம் செய்கிறோம் ஒரு ஆணையும் பெண்ணையும் குடும்ப வாழ்க்கையில் நம்ம இணைத்து வைக்கிறோம் அவங்களுக்கு முதல்ல என்ன தேவை அவங்களுக்கு முதல் தேவையே பறக்கத்து தான் வரக்கத்து என்று சொன்னால் குறைந்த பொருளில் நிறைந்த நன்மை அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் அவர்களுக்கு எதை கொடுக்குறானோ அதில் அவங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேற வேண்டும் யாரிடத்துலையும் கடன் இல்லாத முறையில் அவங்களுடைய வாழ்க்கையை நடக்கணும் இதுக்கு பேர் தான் பறக்கத்துங்கிறது பறக்கத்து என்று சொன்னால் அவர்களுக்கு எதை அல்லாஹ் கொடுக்குறானோ அதில் அவங்களுடைய எல்லா தேவையும் பூர்த்தி ஆகணும் ஒரு கோடி ரூபாய் அல்லாஹ் கொடுத்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு செலவெழுத்து விட்டான்னு சொன்னால் அதுக்கு பேர் பறக்கத்து இல்லை வந்தது ஒரு கோடி ரூபாயாக இருக்கும் சில பேருக்கு பெரிய தொகையெல்லாம் கிடைக்கும் ரெண்டு கோடி ரூபாய்க்கு எல்லாம் நோயை கொடுத்தான்னு வைங்க அந்த ஒரு கோடி கொடுத்து என்ன நன்மை அந்த ஒரு கோடியும் கொடுக்காமல் ரெண்டு கோடி நோயும் கொடுக்காமல் ஒரு பத்து லட்சம் ரூபாயை கொடுத்து சும்மா விட்டால் அது லாபம் தானே அது அதைத்தான் ஒரு முஸ்லீம் எதிர்பார்க்கணும் என்ன எதிர்பார்க்கணும் ரொம்ப தரணுன்னு எதிர்பார்க்காம அல்லாஹ் நமக்கு எதை தருகிறானோ அதில் நம்ம சாப்பிட்டு கொள்ள வேண்டும் நம்ம உடைகள் வாங்கி கொள்ள வேண்டும் வீடு வாசல் கட்டி கொள்ள வேண்டும் நகை நட்டுகள் வாங்கி கொள்ள வேண்டும் பிள்ளைகளுடைய படிப்புக்கு செலவழிக்க வேண்டும் அதுபோக கையில் கொஞ்சம் மிச்சமும் இருக்க வேண்டும் இதானே பறக்கத்து அவன் எதை கொடுக்குறானோ அதில் நம்முடைய தேவைகள்லாம் நிறைவேறி யாரிடத்துலையும் கடன் வாங்காமல் ஒரு காரியம் நிறைவேறுமையானால் அதுக்கு பேர் தான் பறக்கத்துங்கிறது நபிகள் நாயகம் சரலாளிசரம் எதை எதை விரும்புகிறாங்க திருமணத்தில் திருமணத்துக்கு செய்கிற துவாவை கூட பாருங்கள் எதை கேட்குறாங்க பாரக்கல்லாக உலக்க எல்லாம் உனக்கு பறக்கத்து செய்யட்டும் திருமணம் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் செல்ல ஆளுசலும் இந்த உம்மத்துக்கு என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பறக்கத்து கிடைக்கணும் பறக்கத்துனா விலைங்கிட்டீங்க பறக்கத்துன்னு சொன்னால் ஒரு ஒரு வீட்டில் இருப்பாங்க ஒரு படி அரிசியை போட்டு ஆக்குவாங்க மூணு பேர் தான் இருப்பாங்க பத்தாது இந்த ஒரு படி அரிசியில் பறக்கத்து இல்லை பத்து பேர் இருப்பாங்க அரைப்படி அரிசி ஆக்குவாங்க பத்து பேர் சாப்பிட்டு பிச்சம் இருக்கும் அப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு அருளை அதில் சொரிந்து அவங்களுக்கு தன்னுடைய ஒரு கருணையை காட்டுகிறான் இதுதான் பறக்கத்து என்பது அப்போ இந்த மாதிரியான பறக்கத்து பறக்கத்துக்கு நபிசல்லா அலிஸ்லாம் அவர்கள் கூட நிறைய உதாரணங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் நீங்கள் கூட இந்த சமுதாயம் கூட எல்லா உடைய பறக்கத்தை நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க மற்ற சமுதாய மக்கள் எல்லாம் அவங்களும் வேலைக்கு போவாங்க அவங்க மனைவியும் வேலைக்கு அனுப்புவாங்க அவங்க பிள்ளைகளும் வேலைக்கு போவாங்க பொம்பளை பிள்ளைகளும் அப்போ வந்து இவர் போய் நான் கதிர இருக்க அவங்க மனைவி நாற்று நடுறதுக்கு போவாங்க இவர் போய் கொத்தனாருக்கு போனாருண்டா அவங்க பொண்டாடி சித்தால் வழக்கு போவாங்க அப்போ ஒவ்வொரு சமுதாயத்திலையும் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஆண்கள் எப்படி வெளியே போய் சம்பாதிக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்க குடும்பத்து பெண்களும் போய் சம்பாதிக்கிறார்கள் இப்படியெல்லாம் சம்பாதிப்பதன் மூலமாக அவர்கள் வந்து நம்மை விட பல மடங்கு ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறாங்க ஒரு குடும்பத்தில் பத்து பேர் இருப்பார்களே ஆனால் பத்து பேரும் ஒரு இரநூத்தம்பது ரூபா கணக்கு வச்சா கூட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா என்ன செய்கிறாங்க ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறார்கள் மாதம் எழுவத்தையாயிரம் ரூபா சம்பாதிக்கிறார்கள் அரபு நாட்டுக்கு போனால் கூட அப்படி சம்பாதிக்க முடியாது அவ்வளோ பெரிய வருமானம் வரக்கூடிய சமுதாயமாக மற்ற சமுதாய மக்கள் எல்லாம் இருக்கிறார்கள் நம்ம நிலைமை என்ன ஒரே ஒருத்தன் வெளிநாட்டுக்கு போவான் அதில் ஒரே ஒருத்தன் ஒரு படிக்கிற வச்சுருப்பான் அவனை சார்ந்து அம்மா அப்பா அக்கா தங்கச்சி இன்னும் பல முதியவர்கள் எல்லாமே அவனுடைய பொறுப்பின் கீழே இருப்பாங்க அம்மா வேலைக்கு அனுப்ப மாட்டான் பொண்டாட்டி வேலைக்கு அனுப்ப மாட்டான் ஒருத்தன் சம்பாதிக்கிறான் எவ்வளோ சம்பாதிக்கிறான் மாதத்துக்கு ரெண்டாயிரமோ மூணாயிரமோ ஐயாயிரமோ சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தன் அதில் சாப்பிட்றான் பொண்டாட்டி புயலாம் சாப்பிடுது அதுக்கு மேலேயும் வீடு நகை நட்டு வாங்கி போடுறான் எழுவத்தஞ்சி ஆயிரம் சம்பாதிக்கிறவன் இப்படி அடுக்கிறது கிடையாது பில்டிங்கில் கட்டிடத்தில் இருக்கிறது கிடையாது குடிசையில் இருந்துக்கிட்டு இருக்கிறான் ஆனால் ஐயாயிரம் சம்பாதிக்கிற உங்களால எப்படி வச்சுருக்கிறான் அந்த சமுதாயத்தை ஒரு ஆம்பளை சம்பாதித்து அதில் தேவையெல்லாம் நிறைய பேர் கம்மியாக சம்பாதிக்கிறோம் மிச்சம் ரொம்ப இருக்குது அப்போ குறைந்த காசுலேயே நம்ம தேவையெல்லாம் பூர்த்தி ஆகிடுது தேவையில்லாத நோய்கள் எல்லாம் கொடுக்குறதில்ல அந்த மாதிரி நோய்களை கொடுத்து அதில் அழகிட்டு போகாமல் விபத்தில் அழகிட்டு போகாமல் நம்ம கண்ணுக்கு தெரியாத முறையில் நம்முடைய பொருளாதாரம் பாழாகாமல் அல்லாஹ் வந்து வறக்கத்தை செய்து கொண்டு அனுபவித்துக்கிட்டு இருக்கிறோம் பறக்கத்துங்கிறது வேறு சமுதாய மக்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம் அல்லா கண்ணு முன்னாடி காட்டுறான் இந்த ஒரு சமுதாயம் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தஞ்சம்பாரித்து அவங்க நம்முடைய சமுதாயம் மாதிரி வீடுகள் மட்டும் கட்டியிருக்கிறாங்களா ஒவ்வொரு முஸ்லீம் ஊர்களையும் பாருங்கள் வீடுகள் எப்படி இருக்கிறது அதுக்கு பக்கத்தில் உள்ள அந்த கிராமப்புறங்களில் போய் பாருங்கள் எல்லாமே குடிசைகளாக இருக்கும் வருமானம் எவ்வளோ ஒன்று கணக்கு எடுத்து பாருங்கள் நாங்கள் வீட்டில் சும்மா தான் இருப்பாங்க நம்ம வீட்டில எல்லாம் போய் கணக்கு எடுத்தோம்னா அங்கே கேட்டிங்கன்னா என்ன செய்வாங்க வருமானம் எனக்கு இவ்வளோ எனக்கு உணவு இவ்வளோ கணக்கு சொல்லி ஒரு நாலாயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு சம்பாத்தியம் வருதுன்னு சொல்லுவாங்க ஏன் அவங்களுக்கு நகை போட முடியலை ஏன் அவங்களுக்கு வந்து பில்டிங் கட்டிகிட்டு இருக்க முடியலை அவங்களுக்கு ஏன் சேமிப்பு இல்லை நமக்கு மட்டும் ஏன் எல்லாம் செய்கிறான்னா இதுதான் பறக்கிறதுங்கிறது நமக்கு தருவது குறைவாக இருந்தாலும் அவன் நினைச்சான்னு சொன்னால் நூறுரூவாயை நம்ம கொடுத்து நம்மளை பெரிய லெவலில் கொண்டு போய் பார்த்தவர்கள்லாம் பெரிய கொடிசுரன்னு நம்மளை நினைக்கிறாங்க உள்ளே நுழைஞ்சு பார்க்கும் போது நம்மள்கிட்ட வறுமையாக இருக்குது நமக்கு தெரியுது பொருளாதார கம்மி சம்பளம் கம்மிங்கிறது யார் பார்த்தாலும் பாய்மார்கள் நல்லா தான் பார்க்குறாங்க சொல்கிறாங்களா இல்லையா அந்த ஒரு நிலைமையில் அல்லாஹ் வைத்திருக்கான் பாருங்கள் இதுக்கு பேர் தான் பறக்கத்துங்கிறது அப்போ இதுதான் ரசூல் செல்லாலே சொன்ன திருமணத்தில் எதை இலக்காக வைக்கிறாங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டீங்க பெரிய கோடிஸ் போன்னு கேட்கல ஏன் கோடிஸ் போய் ஏழு கோடிக்கு கடனாளியாக இருப்பான் அது என்ன அந்த கோடீஸ்வரன் நமக்கு என்னத்துக்கு கோடிஸ் போய் ஒரு கோடிக்கு அதிபதியாக போய் ஏழு கோடிக்கு நோயாளியாக இருப்பான் அந்த கோடி நமக்கு என்னத்துக்கு நமக்கு தேவையெல்லாம் என்னது உனக்கு என்ன அல்லாஹ் தர்றானோ அதில் உன் தேவையெல்லாம் நிறைவேறிட்டு அப்புறம் என்னத்துக்கு ஒன்று வேறு ஆசை இதுக்கு எல்லாம் நிறைய பேர் மிச்சம் வச்சிருந்தீங்கன்னா அதானே உனக்கு தேவை இதை கவனத்தில் கொண்டு தான் திருமணத்திற்கு நபிசல்லா அல செலந்து வாசி செய்யும் பொழுது பாரக் அல்லாஹ் உலக்க உனக்கு அல்லா பரக்கத்தை செய்யட்டும் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபி என்கிற ஒரு தோழர் ரசூல் சல்லா வர்றார் வந்தால் மஞ்சள் நிறத்தில் ஒரு நறுமணம் பூசி கொண்டு வருகிறார் என்னப்பா ஒரு நறுமணம் பூசிக்கிட்டு வித்தியாசமாக வர்றீங்களே என்ன விஷயம் அவர் சொல்கிறார் எனக்கு நேற்று திருமணம் ஆகிடுச்சி அப்போ நபிகள் நாயகம் செல்லாசன் உடனே என்ன செஞ்சாங்க பாரக்கல்லா உலக்க அல்ல உனக்கு பறக்க செய்யட்டும் இப்போ திருமணங்கிற ஒரு விஷயம் வந்த உடனேயே ரசூல் செல்லாலை சொல்ல நமக்கு நம்ம வந்து உம்மத்துக்கு எதிர்பார்த்தது எது வரக்கத்து வரக்கத்து எப்போ கிடைக்கும் பறக்கத்து கிடைக்கும்னு சொல்லியாச்சு பறக்கத்து கிடைக்குன்னு உடனே பறக்கத்து ஆயிருமா ஒரு நோய் இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு அதுக்கு இதான் மருந்துன்னு தெரிஞ்சு போச்சு மருந்தை சாப்பிட்டா தானே நோய் தீரும் மருந்து இருக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுட்டா நோய் தீருமா அப்ப நபிசல்லா அலிஸ்லம் அவர்கள் பறக்கத்து தான் திருமணத்தில் முதன்மையானது என்று சொன்னார்கள் எப்ப பரக்கத்து கிடைக்கும் என்றால் எவ்வளவு கம்மியான குறைவான செலவில் நீ கல்யாணம் பண்ணுறியோ அதுக்கு தான் பறக்கத்து இருக்கும் இன்னும் ஆளுமணிக்காக பரக்கத்தன் ஐ சருகுனா திருமணத்திலேயே ரொம்ப பறக்கத்தான திருமணம் அல்லாஹுடைய மறைமுகமான அருளை பெற்றுத் தருகிற திருமணம் குறைந்த செலவில் நடத்தப்படுற திருமணம் உன் திருமணம் பத்தாயிரமா நான் ஐயாயிரத்தில் நடத்தி காட்டுறேன்னு வரணும் நீ ஐயாயிரத்தில் நடத்தினியா நான் ஆயிரத்தில் நடத்தி காட்டுறேன் என்று வரணும் நீ ஆயிரம் நடத்தி காட்டினியா இரநூறு ரூபாயில் நடத்தி காட்டுறேன் என்று யார் இறங்கி வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாவுடைய மறைமுகமான ஒரு அருள் கிடைக்கும் நீங்கள் ஆடம்பரம் பண்ணிலாம் என்ன கிடைக்கும் பேர் கிடைக்கும் பெருமை கிடைக்கும் ஊர் மக்கள் புகழ்வாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அதுவும் கிடைக்காது ஏன் திட்டிக்கிட்டு தான் போவான் திண்டுட்டு திட்டிகிட்டு போவான் பிரம்மாண்டமான நீ கல்யாணம் பண்ணீங்கன்னு சொன்னால் வருவான் சாப்பிடுவான் சாப்பிட்டு என்ன நீ நெய்யை அதிகமாக போட்டாங்கம்மா ஒருத்தன் ஒருத்தன் அதே சாப்பாடு நெய் பத்தலம்மா ஒரே சாப்பாட்டுக்கு கறி வெந் ரொம்ப வெந்திருச்சுமா ஒருத்தன் வேகவே இல்லைம்மா ஒருத்தன் இதெல்லாம் ஒரு சாப்பாடா அப்படின்னு கேட்பான் அந்த வீட்டில் இதோட நல்லா போட்டாங்கம்மா நீங்கள் நினச்சிக்கி இதெல்லாம் பேருன்னு சொல்லி இதெல்லாம் இதெல்லாம் பேரா இதில் என்ன உங்களுக்கு நன்மை நிறைய பேர் கொடுத்தீங்கன்னு சொல்லி மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காக நீங்கள் எப்போ இறங்கி விட்டீர்களோ அப்போ எப்படி அல்லாவுடைய திருப்தி கிடைக்கும் அல்லா இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் செல்லா வலை செல்லும் அவங்களுடைய காலத்தில் திருமணத்திற்கு கல்யாண மண்டபம் இருந்துச்சா கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கிற பழக்கம் இருந்துச்சா கல்யாணத்துக்காண்டி கோட்டு சூட்டு மாலை இதெல்லாம் போடக்கூடிய பழக்கம் இருந்துச்சா மணவரை அலங்கரிக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் விஷயங்கள்லாம் அங்கே இருந்துச்சா சீரியல் விளக்குகள்லாம் இருந்துச்சா ஒன்றுமே இல்லை அதில் போய் குறைக்க சொல்கிறாங்க செலவை ஒரு செலவும் இல்லை பார்த்தோம்னா அவங்க காலத்தில் நடத்துகிற திருமணத்திற்கு என்ன மண்டபம் பிடிச்சிருவாங்களா எதுக்கு இந்த மக்களை எச்சரிக்கிறாங்க இப்படி எச்சரிக்காட்டி சகாபாக்கள் கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் பண்ணிடுவாங்களா கல்யாண மண்டபம் ஏது பெரிய நகர் நட்டுகளை போட்டு சீரியல் விளக்கு போட்டுருவாங்கன்னு எச்சரிக்கை பண்ணாங்களா அதெல்லாம் போட மாட்டாங்க அவங்க எச்சரிக்கை பண்ணதை கல்யாண செலவுங்கிற சோத்து செலவு மட்டும்தான் அன்றைக்கு அன்றைக்கு கல்யாணம் என்ன செய்வாங்க சாப்பாட்டு செலவு தான் செய்வாங்க அதையும் குறைக்க சொல்கிறாங்க சாப்பாட்டு செலவு தான் வேறு வேற என்ன செய்ய முடியும் அந்த காலத்து மக்களுக்கு அந்த காலத்து மக்களுக்கு அந்த இருந்த வசதிகளை வைத்து கொண்டு பெரிய செலவு என்ன செய்ய முடியும் ஒன்றும் செய்ய முடியாது இப்போ உள்ள மாதிரியான டெக்கரேஷன் ஏற்பாடுகள் சாமான்கள்லாம் இப்போ கிடையாது அப்போ வந்து ரசூல் செல்லால அந்த மக்களுக்கு எச்சரிக்கிறாங்க எந்த மக்களுக்கு எந்த ஆடம்பரமும் செய்யாத வீண் விரையும் செய்யாத அனாச்சாரம் செய்யாத காசை கரியாக்காத எளிமையாகத்தான் இருக்கிறது உலகமே சொல்லுகிற வகையில் திருமணம் நடத்தினாங்கள அந்த மக்களுக்கு சொல்றாங்க இன்னும் குறைக்கணுங்கிறாங்க அந்த மக்களுக்கு சொல்றாங்க பறக்கத்து வேணும்னா உனக்கு வந்து சில ஒன்றும் குறை அப்படிங்கிறாங்க அதனால தான் அவர் கல்யாணத்துக்கு கூட ரசூல் அதை கூப்பிடல அப்துல் ரஹ்மான் ஔபோன் ஒருத்தர் வந்தார்னு சொன்னோம்ல மஞ்சள் நர நர் நறுமணம் பூசிக்கிட்டு அவர் வந்து ரசூல்லாவை கல்யாணத்தை கூப்பிட்டுருந்தா என்ன பண்ணு கேட்டுருப்பாங்களா அதே ஊரில் இருக்கிறாங்க ரசூல் செல்லால் சேத்தனை செய்யலை நீங்கள் கல்யாணத்துக்கு வாங்கன்னு கூப்பிடல கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னா அப்போ என்ன இவர் செலவு பண்ணியிருப்பார் ரெண்டு குடும்பத்தாரே உட்காந்துருப்பாங்க பேசியிருப்பாங்க முடிச்சிருப்பாங்க முடிஞ்சு வச்சுக்காத இது ஏன் ஊர் உலகத்து போட்டு பெருசாக தம்பாட்டம் பண்ணணும் என்று தான் அந்த காலத்தில் திருமணங்கள் இருந்திருக்குது இதை தான் ரசூல் இத்தனைக்கும் ஒரு பணக்காரர் அத்துரோமானியும் நவுஃபு என்பவர் இந்த வசதி வாய்ப்பு இல்லாமல் யாருக்கும் சாப்பாடு கொடுக்க வழி இல்லாதவரெல்லாம் கிடையாது ஒவ்வொரு சிக்கனம் பண்ணியிருக்கார் அவர் அந்தளவுக்கு அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்க ஒரு வசதியாக இருக்குல்ல ஒரு ஆட்டையாவது அடுத்து விருந்து கொடுப்பான்னு ரசூலில் சொல்கிறாங்க ஒரு ஆட்ட அளவுக்கு இருந்து கொடுக்கலான் வைங்களேன் அவர் அதையும் கூட குறைச்சிருக்கிற அளவுக்கு சிக்கனமாக இருந்த சமுதாயம் அப்போ நம்ம என்ன இதில் விளங்குகிறோம் திருமணத்தை சுண்ணத்தான திருமணம் அன்னிக்காகமின் சுண்ணத்தின் குத்பாவில் ஓதுறோம் இதுதான் என்னுடைய திருமணம் அதை பார்த்து அவ்வளோ அனாச்சாரங்களும் அவ்வளோ ஆடம்பரங்களும் அதை பார்த்தாலே மற்றவர்கள் என்ன செய்கிறாங்க இவங்க ரொம்ப பண உள்ள சமுதாயம் நம்மளை பற்றி நினைக்கிறாங்க நம்ம களநோட்டு அடிக்கிறது இல்லை ரெண்டாம் நம்பர் வேலை செய்கிறதில்ல கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து நம்ம சில இதை அதை பேண தெரியாமல் செய்யும் பொழுது மற்ற மற்ற சமுதாய மக்கள் இதை ஒரு அளவுகளாக கொண்டு என்ன செய்கிறாங்க ஆஹா முஸ்லீம் திருமணம் அம்மாடி அளவுக்கு என்று சொன்னால் முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரர் அவர் இப்போ இஸ்லாத்து வந்துட்டார் ஒரு பெரிய லீடர் ஒரு தலித்து சமுதாயத்தில் இருந்து ஒரு பெரிய தலைவர் அவர் வந்து ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி அவர்கிட்ட நம்ம சந்திக்கிறோம் சந்தித்து ஏங்க நீங்கள் இஸ்லாத்தை பற்றி நிறைய நூலெலாம் எழுதியிருக்கிறீங்க வேறு வேறு எல்லாம் இஸ்லாத்துக்கு அனுப்புறீங்க நீங்கள் வர மாட்டேங்கிறீங்களே ஏன் என்று கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு கும்பலு பிள்ளைகள் ஒருக்குது அதை வந்து இஸ்லாத்தில் வந்தால் கல்யாணம் பண்ணி கொடுக்க ரொம்ப காஸ்ட்லி மார்க்குமா இருக்குது கல்யாணத்தில் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் வர்றேங்கிறார் எப்படி இஸ்லாத்துக்கு வ இஸ்லாத்துக்கு நிறைய ஆளை அனுப்பி வச்சாரு இஸ்லாம்டாக நல்ல மார்க்குன்னு விளங்கி இருந்தார் அவர்கிட்ட கேட்குறோம் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு இந்த பொருளாக இந்த திருமணம் தடையாக இருக்குது உங்கள் சமுதாயத்துக்கு வந்தால் கல்யாணம் பண்ணி கொடுக்கற இயலுமா இருக்கிற சமுதாயத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா கம்மியான செலவில் முடிஞ்ச ஏன் வேலை அப்புறமேல்தான் நான் வருவேண்டார் அப்படி தான் வந்தார் மகள்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து முடித்த பிறகு வந்தார் அப்போ எத்தனை பேர் இந்த மார்க்கம் நல்லா இருக்குது இவங்கள்ட்ட போய் சேர்ந்தோம்னா நம்ம பொண்ணு வீட்டில் உட்காந்துருக்குன்னு நினைக்கிறாங்க இது எவ்வளோ பெரிய சமூகத்துக்கு செய்கிற ஒரு துரோகம் இஸ்லாமிய வளர்ச்சிக்கு செய்கிற ஒரு துரோகம் இடத்துல பணம் இருக்குது வசதி இருக்குதுன்னு காட்டுறதுக்கு நம்முடைய மகனுடைய வாழ்க்கையை பலியாக்கணுமா நம்முடைய மகளுடைய வாழ்க்கையை பலியாக்க அவங்க நல்லா இருக்குன்னு நினைக்க கூடாதா நம்ம கல்யாணம் பண்றோம் கல்யாணத்தை நம்ம எதுக்கு எடுத்துக்கிறோம் அளவுகோலா நான் பெருசுன்னு காட்டுவதற்கு என் மகன் தான் கிடைச்சிருக்கிறான் நான் பெரிய பவர்ஃபுல்லான ஆள்னு காட்டுவதற்கு என் மகள் அவங்க வாழ்க்கையை பலியாக்கி நான் வந்து பெருமை அடைகிறதா நான் என்ன நினைக்கணும் நம்ம ஒரு நல்ல தகப்பனா நல்ல தாயாக இருந்தால் நம்ம மகள் நல்ல முறையில் வாழணும் நம்ம மகன் நல்ல முறையில் வாழணும் அதுக்கு மார்க்கம் என்ன சொல்லியிருக்குன்னு நீ யோசிக்கணும் நம்ம யோசிக்கிறான் அவன் எப்படி தொலைஞ்சு போகுது நமக்கு என்ன இருக்கு நான் பணக்காரன் ஊருக்கு எப்போ தெரியும் என்னுடைய பெருமை எப்படி ஊருக்கு விளங்கு என்று நம்ம நினைத்தோமையானால் நம்ம நல்ல தகப்பன்மார்களா நம்ம நல்ல தாய்மார்களா அப்போ நம்ம பிள்ளை கல்யாணத்துக்கு நோக்கமே என்னங்க கட்டிப்பிடிச்சு அழுகுறீங்க கல்யாணம் பண்ணோன்னு பிரிஞ்சு போகும்போது அவர் கதறீங்க அவ்வளோ பாச நெசமாக இருக்குமே ஆனால் அவங்க நல்லா இருப்பதற்கு மார்க்கும் ஒரு வழிகாட்டிற்கு அதையே செய்ய முடியல எது எதையும் விட்டுட்டு வந்திருக்கோமா இல்லையா நம்ம அப்பம்பாட்டம் முப்பாட்டன்லாம் யாரு அரபு நாட்டு இறக்குமதியா அவங்க எல்லாருமே இந்த ஒரு இந்த நாட்டில் பிறந்தவங்க தான் வேற மதத்தில் இருந்தவங்க தான் எதையெல்லாம் விட்டுட்டு வந்தாங்க ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷமா ஊட்டப்பட்ட பழக்கத்தான் விட்டு விட்டு கல்லை கடவுள்னு நம்பி இருந்தாங்க விட்டுட்டு தானே வந்தாங்க கண்டதையெல்லாம் தெய்வம்னு தானே வணங்கிட்டு இருந்தாங்க நம்ம பாட்டன்லாம் நம்ம முப்பாட்டன்மார்கள்லாம் அவங்களுடைய பிள்ளை தான் நம்ம அவங்க எதையெல்லாம் விட்டாங்க மற்ற சமுதாயத்தில் இப்படி ரத்தத்தோட ரத்தமாக உயிரோட உயிராக கலந்து போன நம்பிக்கையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இதெல்லாம் கடவுள் இல்லைன்னு சொல்லிவிட்டு ஒரு அல்லான்னு வந்தாங்களே அப்போ அந்த மாதிரி நீங்கள் ஒரு இந்த ஒரு ஆடம்பரத்தை விட முடியலையே அவன் செய்கிற மாதிரி தான் நான் செய்வேன் இவன் செய்கிற மாதிரி தான் நான் செய் அவனோட இப்படி நம்ம போட்டி போட முடியும் நம்ம தனிங்க நம்முடைய பல கலாச்சாரம் நம்முடைய பண்பாடு நம்முடைய கொள்கை நம்முடைய கோட்பாடு எல்லாமே தனி நம்முடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் மருமைங்கிற வெற்றி பெறுவதை அடிப்படையாக கொண்ட ஒரு ஒரு சமுதாயம் நம்ம அவர்கள் செய்ய ஆட்டம்பாட்டம் கூத்து கும்மாளம் எல்லாம் அவர்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை ஏன் மறுமை அவங்களை நம்பவில்லை மறுமையில் வெற்றி பெறுவதை பற்றி அவர்களுக்கு அக்கறையே இல்லை நம்ம அப்படியா ஒவ்வொன்றும் பதிவாகுதுன்னு நம்புகிறோம் ரெண்டு மழக்குகள் இருந்து பதிவு செய்கிறார்கள் என்று நம்புகிறோம் நமக்குள்ளேயே அல்ல ரெக்கார்டு பண்ணி கழுத்தில் ஒரு ஒரு ப்ரோக்ராம் பண்ணி பதிவு பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறான் அப்படின்னு நம்ம நம்புகிறோம் நம்முடைய கைகள் கால்கள்லாம் நமக்கு எதிராக சாட்சி சொல்லணும் அப்படின்னு நம்புகிறோம் அப்போ அல்லாஹ் வேற அறிந்து வர வைத்திரு கண்ணால் பார்த்து கொண்டு இருக்கிறான்னு நம்புகிறோம் இப்படி நம்பி இருக்கும் பொழுது நம்ம எதுக்கு அவனை போய் பார்க்கணும் படைச்ச இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கான் அவனுடைய திருப்தியை பெறணும்னு நினைக்கணுமா இல்லையா அப்போ இதில் நம்ம தோற்று போயிட்றோம் மற்றதுலாம் ஒழுங்க நான் பார்க்குறேன் ஹாஜிகளாக இருக்கிறவர்கள் பெரிய அளவுக்கு தான தர்மம் செய்யக்கூடியவர்கள் மார்க்கத்தை நல்லா பேணக்கூடியவர்கள் திருமணத்தில் விழுந்துடுறாங்களேங்க மற்ற எல்லாத்துலேயும் கரெக்டாக ஓரளவுக்கு நல்லா நடக்குன்னு நினைக்கிறாங்க கல்யாணம்னு வந்துருச்சுன்னா அது எப்படி ஊர் உலகத்தில் எனக்கு ஏழாயிரம் பேர் தெரியுமே எனக்கு பத்தாயிரம் பேர் தெரியுமே அவ்வளோ பேரையும் நான் கூப்பிடணுமே என்று ஒரு கணக்கு பண்ணி கொண்டு கல்யாணத்தில் அவுட்டு எல்லாரும் யாரெல்லாம் இதை செய்கிறாண்டா இதை மார்க்கு இல்லை குடிகாரம் செஞ்சால் பரவாயில்லைன்ட்டு போயிடலாம் அவனுக்கு மார்க்கு இல்லைன்றலாம் இந்த ஆடம்பரங்கள் திருமணத்தின் பெயரால் செய்கிற ஆடம்பரங்களை செய்பவர்களில் யார் இருக்கிறா ஐந்து வேலை துளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அதே மாதிரி ஹஜ்ஜிக்கு பல தடவை ஹஜிக்கு போனவர்கள் இருக்கிறார்கள் அது மாதிரி தோற்றத்தை பார்த்தாலே அப்படி ஜீனத்து மார்க்கம் நெத்தில எழுதி ஓட்டின மாதிரி இருக்கும் அந்த மாதிரியான ஆளுக்கு கூட கல்யாணம் வந்து அவுட்டு என்ன அவுட்டு நான் யாருன்னு காட்டணும்ல அப்போ நான் யாருன்னு காட்டுவது தான் அங்கே இலக்காக மாறி விடுகிறது நபிகள் நாயகம் சரளாட்சின்னு சொன்னாங்க துண்ககுள் மரகத்துளி அர்பயின் நான்கு நோக்கத்திற்கு கல்யாணம் செய்கிறாங்க உலகத்தில் உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை கல்யாணம் செய்வதற்கு நாலு நோக்கத்தில் ஏதாவது ஒன்று இருக்கும் அல்லது நாலுமே இருக்கும் அது என்ன நாலு நோக்கம் லி மாளிகா அவளுடைய செல்வத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணுவாங்க ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுறாங்கன்னா என்ன இருக்குதுன்னு பார்ப்பாங்க இருக்குதா மற்ற எதை பற்றி இங்கே விளையே இல்லை வசதியான ஊர்டா கட்டிக்கிட்டா நல்லா இருக்கலாம்டா என்று சொல்லி என்ன செய்கிறாங்க பணத்துக்காக வேண்டி ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறார்கள் உலகத்தில் ஒலி ஜமாலிகா நல்ல அழகாக இருக்கிறாளா காசு இல்லாட்டாலும் பரவாயில்லை வேற எது இல்லாட்டும் பரவாயில்லை பார்க்க நல்ல பர்சனாலிட்டியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணுகிறார் ரெண்டாவது அதுக்கப்புறம் ஒளி நசபிகா அவருடைய அந்த பாரம்பரியம் இருக்குல்ல என்ன குடும்பம் தெரியுமா சாவண்டாமன் அவட்டு குடும்பம் காவண்டம்மன் விட்டு குடும்பம் அப்படின்னு ஊரில் ஒரு ஃபேமஸான ஏதாவது ஒன்று இருக்கும்ல அதை சொல்லி அந்த பாரம்பரியத்தில் உள்ள சோ இப்போ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை அது பெரிய ராயல் ஃபேமிலி ராயல் ஃபேமிலியில் இருக்கிறாங்க என்ற காரணத்திற்காக மற்றதெல்லாம் விட்டுட்டு கல்யாணம் பண்ணி கொள்கிறார்கள் ஒளி தீனிகா அவளுடைய நன்னடத்தையை பார்த்து ஒரு பெண்ணுடைய ஒழுக்கம் பண்பாடு மார்க்க நெறி இதெல்லாம் இருக்குதா என்று பார்த்து திருமணம் செய்கிறார்கள் நீ வந்து கூட ஒத்து போயிடாத இப்படிலாம் நாலு விஷயம் நடக்குதுல்ல நீ நாலாவது சொன்னதை தேர்ந்தெடுத்து வெற்றி பெற்றுக்கொள் ரசூல்லு சொல்கிறாங்க ஃபாலோஃபர் பிதாத்தி தீன் நீ கல்யாணம் பண்ணும் பொழுது அந்த பொண்ணுக்கு வசதி இருக்கான்னு பார்க்காத அந்த பொண்ணு பெரிய பேரழகியாக இருக்கான்னு நீ பார்க்காத நல்ல ராயல் ஃபேமிலியில் இருக்கிறாங்களான்னு பார்க்காத எதை மட்டும் நீ பாரு தீன் இருக்குதா மார்க்கம் இருக்குதா தொழுகை பாதத்து இருக்குதா இறையச்சம் இருக்கிறதா அப்போ மார்க்கத்தில் பற்றுதலாகவும் பேணுதலாகவும் இருக்குமா அப்படின்னு பார்த்து நீ கல்யாணம் பண்ணி வெற்றி பெற்று கொள்ளுங்கிறாங்க வெற்றி அங்கே தான் இருக்குது நம்ம நம்ம பிள்ளை வெற்றி பெறுவதற்கு இதை யாராவது பார்க்குறீங்களா நம்ம பிள்ளைகள் வெற்றி பெறுவதற்கு நம்ம எதை பார்க்கறது இல்லை இது இருக்குதான்னு பார்த்து இதோட சேர்ந்து மூணும் வந்தால் அழகும் தெரியல தீன் இருக்கிறதோட காசு வந்தா வேளான் சொல்ல தேவையில்லை தீனோட பாரம்பரியம் இருந்தால் பிரச்சனை இல்லை தீனோட அழகும் இருந்தால் பிரச்சனை இல்லை தீனு இல்ல மொத்த மூணு இருக்குது ஓகேங்கிறமே அப்ப இந்த திருமணத்துல இப்படி வெற்றி கிடைக்கும் வெற்றி எதில் கிடைக்குமா தீனு உடையவர்களை திருமணம் செய்து நீ வெற்றி பெற்றுக் சமுதாயம் கவனிக்க தவறுனது என்ன என்று சொன்னால் அதை வந்து ஒரு குடும்ப கௌரவத்திற்குரிய அடையாளமாக ஆக்கி கொண்டது இது சுண்ணத்த அல்ல இது மாதிரி செய்யற திருமணம் வந்து நபி வழி திருமணம் அல்ல இதுல எந்த பறக்கத்தும் கிடைக்காது எளிமையா சிக்கனமாக கல்யாணம் பண்ணால் என்ன கேடு வந்துடும் ஒன்றும் வராது மலக்குமார்கள் துவா செய்வாங்க ரசுல்லாவுடைய துவா பொதுவாக ஏற்கனவே இருக்குது பறக்கத்து நிறைய இருக்குன்னு துவா செஞ்சுட்டு போயிட்டாங்க பார்க்கறவங்கலாம் அவங்களுக்கு செய்வாங்க செய்வாங்கன்னு துவா செய்வாங்க அல்லாவும் அதுக்கு வந்து கேரண்டி ரசுல்லா சொன்ன காரணத்தினால எல்லாவும் கேரண்டியாக நமக்கு வரக்கத்து செய்வான் இவ்வளவு அனுகூலத்தை விட்டுட்டு நம்ம எதுக்கு உலகத்துக்கு வேண்டி நம்ம வாழணும் அப்போ இதில் நம்ம கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் இதை உடைக்கணும் இன்னும் சொல்ல போனால் இந்த திருமணத்தில் அதிகமான செலவு செய்கிற தான் வரதட்சணை உண்டானது பெருசாக செலவு செய்யணுமா காசு இருக்காதா பொண்ணு வீட்டில் வாங்க ஆரம்பித்தான் அப்புறமேலு இது பணக்காரனாகிறதுக்காக வாங்க ஆரம்பிச்சிட்டான் ஆரம்பத்தில் அந்த வரதட்சணை வாங்குகிற பழக்கமே எதனால் வந்துச்சுன்னு கேட்டால் பொண்ணு வீட்டில் வாங்கி தான் எல்லாம் பண்ணணும் பந்த போடுறாக்கெலாம் காசு எங்கே இருக்குது அதனால் நீங்கள் தாங்க கல்யாண செலவுக்கு கல்யாண செலவு கொண்டு தான் கேட்க ஆரம்பித்தான் ஏன் கல்யாண செலவுன்னு ஒன்று இருக்குது இஸ்லாமிய முறைப்படி கல்யாணம் பண்ணால் கல்யாண செலவு என்ன இருக்குன்னு ஒரு செலவுமே கிடையாது இந்த பேரச்சம்பழத்தை கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம் ஆளுக்கு ஒரு டீயை கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம் ஒரு பிஸ்கெட்டை கூட கல்யாணம் பண்ணலாம் அதெல்லாம் வலிமா தான் வலிமாண்டா என்ன இல்லை பெரிய சுவையோடு பயங்கரமாக தான் வலிமாண்டு கிடையாது நபிகள் நாயகம் செல்லாலை செல்லம் அவர்கள் திருமணம் செய்து விட்டு அவங்க வலிமா கொடுத்தாங்க என்ன வலிமா கொடுத்தாங்க கொஞ்சம் நெய் கொஞ்சம் தேன் கொஞ்சம் மாவு மூனையும் பிசைஞ்சி இருந்தாலும் ஆளுக்கு உருண்டை வலிமா இதான் வலிமா சாப்பிட்டுக்குவான்ட்டாங்க அது பிஸ்கெட் மாதிரி தானே இது வேறக்குறையே பிஸ்கெட் மாதிரி மாவு சீனி இந்த கலந்து ஆளுக்கு ஒரு உருண்டையை கொடுத்து இதான் வலிமான்ட்டாங்க அப்போ ஏன் நம்ம அப்படி செய்யக்கூடாது நம்ம எதுக்காக வேண்டி புளிச்சியப்பக்காரன கூட்டிக்கு வந்து நம்ம பெருமை அடிக்கணும்னு நம்ம நினைக்கணும் நம்ம அழைக்கக்கூடியவர்களெலாம் சாப்பாடு கஷ்டப்படக்கூடியவர்களா துறை இல்லாதவங்களா நம்ம சாப்பாட்டை விட நல்ல சாப்பாடை சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களை போய் கூப்பிட்றோம் அவங்களுக்கு இது மட்டமாக தான் தெரியும் இதெல்லாம் ஒரு சாப்பாடு அதே மாதிரி நான் டெய்லி சாப்பிட்ற மாதிரி நினைப்பாங்க அதை விட்டுட்டு என்ன செய்யலாம் நல்ல மக்களை கூப்பிட்டு தீனி பாதத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பள்ளிவாசலில் ஒரு பொதுவான இடங்களில் வச்சு மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு இன்னைக்கு நாற்பது நாயிரம் ஐம்பது நாயிரம் கிராமங்களில் சென்னை மாதிரி இடத்துக்கு போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு மண்டபம் இருக்கிறது மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு கொடுக்குற செலவு நாலு கல்யாணம் நான் பண்ணலாமுங்க வேற சமுதாயத்து மக்களாக இருந்தால் சுண்ணத்து முறையில் செஞ்சால் இரநூறு கல்யாணம் பண்ணலாம் நீங்கள் மண்டபத்துக்கு செலவு செய்கிற அந்த காசில் இரநூறு கல்யாணம் பண்ணலாம் பத்திரிக்கைக்கு செலவு பண்ணுறான் ஒரு பத்திரிக்கைக்கு செலவு அந்த பார்க்குற அந்த பத்திரிகையை பார்த்தா ஒரு அஞ்சு நாளைக்கு சாப்பிட்றோம் அதுக்கு செலவழித்த காசை வச்சு ஒரு ஏழை வீட்டில் கொண்டு அந்த ரூபாயை கொடுத்தீங்கன்னா அஞ்சு நாளைக்கு குடும்பமே சாப்பிட்றோம் ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு குடும்பம் சாப்பிடக்கூடிய செலவு எதுக்கு ஒரு அட்டை கல்யாண பத்திரிக்கையாக அடிக்கிறீங்க இது தேவையா இது ஏன் வாங்கினாலும் சொன்னால் பார்த்தாதா இந்த பேப்பரில் சொன்ன பிறகு உங்கள்கிட்ட க பத்திரிக்கை கொடுக்குறீங்கல்ல என்ன செய்வான் எப்போ கல்யாணம் அதில் இருக்குது எல்லாமே எதுக்கு அதை கொண்டே கொடுக்குறீங்க அட்டையை வாங்கி வச்சுக்கிட்டு எப்போ கல்யாணம் அதில் இருக்குது யாரு பொண்ணு அதுவும் இருக்க தான் செய்யுது எந்த இடத்துல அது முதல்லதான் இருக்கு நம்ம கேட்கறோம் எனக்கு இந்த அட்டை என்னதுக்குன்னு நேராக பிறகு வாய்நாள் சொல்லிட்டு வர வேண்டியது தானே அப்ப இந்த கல்யாண பத்திரிகைங்கிற இந்த எல்லாம் வந்து மற்றவங்களை காப்பி அடிச்சு நம்ம செய்கிறோமே இது அட்வான்ஸா போய்கிட்டே இருக்கிறது முதல்ல அட்டை மாதிரி அடிச்சாங்க இப்போ ரொம்ப டெவலப் ஆகி போய் பெரிய நவீனமா உண்டாக்கி இதெல்லாம் வந்து ஏழைகள் வைத்தரிசப்பட மாட்டாங்க நம்ம நம்ம பொண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அந்த வைத்தறிச்சலுக்கெல்லாம் துவா செஞ்சாங்கன்னா நம்ம நல்லா இருப்போமா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் சாப்பாடு இல்லாம ஒரு குடிசையில் வச்சு கல்யாணம் பண்ண மக்கள் இல்லாமல் இருக்கிறோம் ஒரு பத்திரிக்கை இப்படி அடிக்கிறோம் உறுப்பினாய்வேன் அப்படின்னு அவர்கள் இயங்கி அல்லா விடத்தில் துவா செய்வார்களே ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுடைய துவாவுனால் நமக்கு பாதிப்பு வராதா நம்முடைய ஆடம்பரத்தை வச்சு நீங்கள் பணக்காரன் பால்த்தான்னு நினைக்கிறீங்க ஏழை வைத்தரிசப்பட்டு அல்லா அதை வானே எல்லாம் இப்படி பண்ணுறாங்களே அநியாயமாக இருக்குதே நாங்களும் வச்சுக்கிட்டு இருக்கிறோமே அந் இந்த நிலைக்கு நம்ம போவது நல்லதா அப்போ பத்திரிக்கை செய்கிறோம் எல்லாம் அலங்காரம் பண்ணுறோம் ஆமாம் பந்தல் போறோம் சீரியல் லைட்டு போடுறோம் இப்படி வச்சு பண்ணால் என்ன இதில் குறை என்ன குறைஞ்சி இப்போ பள்ளிவாசலில் வச்சுக்கிட்டு இருக்க நல்ல மக்களை யார் தொலகை பார்த்துருக்கா அவங்கள கூப்பிட்டு வச்சு அது கல்யாணத்தை முடிச்சுட்டு வாசிஞ்சுட்டு போங்க ஆனால் எவ்வளோ நல்லா இருக்கும் அது அந்த மக்கள் நல்லா இருப்பாங்க அப்போ இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும் திருமணங்களை மாற்றணும் வசதி உள்ளவர்கள் இது குடைக்கணும் ஊர் உலகத்தை திருப்திப்படுத்த நினைக்கவே கூடாது உடைச்சி ஏறியணும் வசதி படைத்தவர்கள் என்ன செய்யணும் நம்மகிட்ட வசதி இருந்தாலும் நான் இப்படி தான் செய்வேன் ஐம்பது பேர் தான் நீங்கள் உங்களுக்கு வந்து பதில் சொல்கிறதுக்கு கஷ்டம் கிடையாது எவ்வளோ நெருங்க நாடுகளாக இருந்தாலும் சரி இல்லைங்க நாங்கள் மார்க் அடிப்படையில் இப்படி தான் இருக்குது மார்க்கத்துக்காக செய்கிறோன்னு சொல்லிட்டு போட்டு மார்க்க தடையில் போட்டு ஒடியாந்துருங்க ஒரு ஏன்னா என்னைய கூப்பில் ஒன்றே கூடம்பாங்களே இல்லைங்க நாங்கள் வந்து பிள்ளையாசம் நடத்த போகிறோம் சிம்பிளாக நடத்த எங்கள் மார்க்கத்தில் இருக்குது அதை நாங்கள் பேண போகிறோன்னு உங்களை அடிக்க போகிறானா இப்படி ஒரு மார்க் இருக்கா நான் அவன் தான் படுவான் உங்களை அடிக்க மாட்டேன் என்ன செய்வான் மார்க்கத்தில் இப்படி சிம்பிள் வச்சிருக்காங்களா நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஈர்க்கப்படுவானே தவிர எனக்கு ஏன் சோறு தரல என்ன ஏன் கூப்பில் நேராக கேட்பானா உங்களை தூக்கிய பழியை தூக்கி போடுவதற்கு மார்க்கம் ரெடியாக இருக்க நீங்கள் உங்களுக்கு கௌரவத்தை விடாமலே தப்பிச்சிக்கிடலாமே யாருக்கிட்ட என்ன செய்யலாம் இல்லைங்க எங்கள் மார்க்கத்தில் இப்படித்தாங்க இருக்குது நபி சொல்லிட்டாங்க நபி சொன்னபடி தான் நாங்கள் நடத்தணும் இல்லை நாங்கள் பாவியாயிருவோம்னு சொல்லி அப்படி போட்டு விட்டீங்கன்னா ஒரு கௌரவத்தை கூட பாதிப்பு வராத அப்போ அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நம்முடைய திருமணங்கள் என்ன செய்யணும் அமைத்துக்கொள்ளணும் திருமணத்தில் முக்கியமாக இன்றைக்கு புறக்கணிக்கப்படுகிற அந்த எளிமை திரும்ப கொண்டு வரப்பட வேண்டும் பள்ளி மாசல் நடத்தி இதுக்கு மிஞ்சின எளிமை இருக்கு ரெண்டு குடும்பத்தான வீட்டில் வச்சு பண்ணிக்கிறது இன்னும் இதுக்கு மிஞ்சின எளிமையும் கொண்டு வரலாம் எளிமைக்கு போட்டி போடுங்க இப்போ ஒரு இப்போ கல்யாணம் பண்ணிட்டாங்களா இவங்க இந்த இந்த குடும்பத்தார் ஒரு வசதி உள்ளவங்க தான் இவங்க நினைச்சாங்கன்னா மண்டபத்தில் பெரிய அளவில் செய்ய முடியும் இதை பார்த்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படி பண்ணுறீங்களா நாங்கள் என்ன செய்கிறோம் பாருங்கள் நீங்கள் போட்டி போடணும் எதில் குறைக்கிறதுல இதை விட குறைந்த செலவில் திருமணம் செய்வதற்கு நீங்கள் போட்டி போட்டிங்கன்னா பறக்கத்துக்கு போட்டி போடுறீங்க நல்ல நிலையை அடைவதற்கு போட்டி போடுறீங்க என்று அர்த்தம் அப்போ நம்ம நபிகள் நாயகம் சில ஆள் செல்ல முடியாது அந்த அடிப்படெல்லாம் நாம் உடையில் கலந்து கொள்கிறோம் திருமணங்களுக்கு பிரயாணம் பண்ணக்கூடாது நாங்களாம் தகுதி ஜமாத்த ஒரு கொள்கையாக வைத்திருக்கிறோம் திருமணத்துக்காக பயணப்பட்டு அங்கே போகிற தொண்டில் கல்யாணம்னு கூப்பிடுவாங்க போகவே மாட்டோம் கல்யாணத்துக்குன்னு போடுற சொல்ல அப்படின்னாங்க நான் இருக்கிற ஊரில் கல்யாணம் நடந்தால் வந்து கலந்துக்கிறேன் தவிர இதுக்கான மனக்கு பயணப்பட்டலாம் நாங்கள் போக முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படி ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு இருக்கிறோம் சொந்த பந்தங்களில் கல்யாணம் பண்ணுறாங்க மண்டபங்களில் பண்ணுறாங்க நாங்கள் போக மாட்டோம் இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் மண்டபங்கள்ல கல்யாணம் பண்ணாங்கன்னு என்ன செய்ய மாட்டோம் போக மாட்டோம் நமக்கு முடியாதுப்பா நீ எளிமையை வீட்டில் பண்ணு இல்லை பிள்ளையா குறிச்சி பண்ணும் கூப்பிட்டு வர்றேன் நான் ஊரில் இருந்தால் வர்றேன் இல்லைனா வந்து இப்படி செஞ்சுன்னா வரமாட்டோம் இப்படியாக்கு நம்ம என்ன செய்யணும் மக்களை எஜுகேட் பண்ணி கொண்டு போனால் தான் இந்த ஏழைக்குமறுகளும் ஏழை ஏழைக்குமர்களுடைய திருமணம் லேசாகும் எந்த சமுதாயத்தில் திருமணம் வந்து கஷ்டமாக விடுகிறதோ அந்த சமுதாயத்தில் விபச்சாரம் லேசாகிவிடும் நல்லா தெரிஞ்சுக்கிறோங்க எந்த சமுதாயத்தில் கல்யாணங்கிறது பயங்கரமான பாரதூரமான விஷயங்கள் ஆகிவிடுகிறதோ அங்கே என்ன நடக்குதுன்னு உழுக்கு கிடந்தான் நடக்கும் கல்யாணம் லேசாக எதுனும் இங்கே தப்பு நடக்காது லேசாக டக்குடும் கல்யாணம் நடந்துருது பருவம் வயசு அடைஞ்சவனே கல்யாணம் மாப்பிள்ளை கிடைச்சிருது பொண்ணும் கிடைச்சிருதுன்னு அப்போ தப்பு தப்பு தண்டாக்கு போகிறான் இப்போ திருமணத்தை நீங்கள் சிரமமாக்க சிரமமாக்க நம்ம வாழுகிற காலம் இன்னும் மோசமாக கெடுத்து நாசமாக்கி விடும் அதனால் திருமணத்தை வந்து லேசாக்குங்க எளிமையாக்குங்க எளிமையான திருமணத்தின் மூலமாக அல்லாஹுடைய பறக்கத்தை பெறுங்க அப்படி பெற்ற ஒரு திருமணமாக இது அமைந்திருக்கிறது அல்லாஹ் ஆலமீன் இது போன்ற திருமணங்கள் அதிகம் அதிகம் பெருகுவதற்கு அருள் குறிவானாக என்று கூறி மணமக்களை பாரக் அல்லாஹ் உழக்க ஓ பாரக் அழைக்க ஓ ஜமா பை நக்மாஃபி ஹைர் அல்லாஹ் உங்களுக்கு உள்ளும் புறமும் பரக்கத்து செய்வானாக உங்கள் இருவரையும் நல்ல விஷயங்களிலே ஒன்று சேர்த்து வாழ வைப்பானாக என்று நபிகள் நாயகம் சல்லாஹ் அலை செல்வம் வாழ்த்திய அந்த வாழ்த்தை அந்த துவாவை செய்து நிறைவு செய்கிறேன் வாஹிருதாவான அனில் அஹமது ரபில் ஆலமின் அஸ்லாம் அல்லா